களந்தை பீர் முகமது அவர்கள் நெல்லை மாவட்டம் களக்காட்டைச் சேர்ந்தவர். கடந்த 40 ஆண்டு காலமாக எழுதி வருகிறார். இன்றைய கண்ணாடியும் நாளைய முகங்களும், சுழல், சிலுக்கு சுமிதாவும் சுலைமான் ஹாஜியாரும், பிறைக்கூத்து போன்ற சிறுகதை தொகுப்புகளை எழுதியவர். காலச்சுவடு என்ற இலக்கிய இதழின் இணை ஆசிரியர். இலக்கிய சிந்தனை விருது, தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர் கலைஞர்கள் சங்கத்தின் விருது, கலை இலக்கிய பெருமன்ற விருது, ஜோதிநாயகம் விருது உள்ளிட்ட பல்வேறு விருதுகளை பெற்ற நாவலாசிரியர் களந்தை பீர் முகமது அவர்களை அடுத்து உரையாற்றுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
அன்பார்ந்த மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களே, கருத்தரங்க தலைவர் அவர்களே, இங்கு திரளாக வந்திருக்கும் இலக்கிய பேராசன்களே, மாணவர்களே, மாணவிகளே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நாறும்பூநாதன் அவர்கள் நேற்று எனக்கு தகவல் சொல்லும்போது இரவு 9:30 மணிக்கு தகவல் சொன்னார். நாளை கூட்டத்தில் நீங்கள் தான் முதல் பேச்சாளராக பேசுவீர்கள், பேசுபவர்கள் எல்லாருமே உங்களுடைய குமரி மாவட்டத்து ஆட்கள் தான், குமரி மாவட்டத்து எழுத்தாளர்கள் தான், எனவே உங்களுக்கு சிரமம் இருக்காது என்று சொன்னார். நான் நெல்லை மாவட்டத்துக்காரன், களக்காடு. நான் வசிப்பது தூத்துக்குடி மாவட்டம், ஆழ்வார் திருநகரி. நான் பணிபுரிவது நாகர்கோவில், குமரி மாவட்டம். எனவே நான் 3 மாவட்டங்களுக்கும் பொதுவானவன். 3 மாவட்டங்களிலும் நான் தொடர்ந்து சுழன்று கொண்டே இருக்கிறேன். இன்று வரை நான் ஆழ்வார் திருநகரில் இருக்கிறேன். இன்று என் குடும்பத்தினர் மூட்டை முடிச்சை கட்டிக்கிட்டு களக்காட்டுக்கு போறாங்க. நான் நாளை மறுநாள் களக்காட்டில் குடியேறப் போகிறேன். ஒரு சிறிய வீடு, என்னுடைய வசதிக்கு தகுந்த மாதிரி ஒரு வீட்டை கட்டியிருக்கிறேன். நாளை மறுநாள் நான் அங்கு களக்காடு போகிறேன். ஆனாலும் களக்காடும் ஆழ்வார் திருநகரியும் நாகர்கோவிலும் தொடர்ந்து என்னுடைய வசிப்பிடங்களாகவே இருக்கும். அந்த அடிப்படையில் நான் 3 மாவட்டத்துக்கும் சொந்தக்காரன் என்று சொல்லிக்கொண்டு இந்த கருத்தரங்க உரையை தொடங்குகிறேன். நண்பர்களே, தமிழின் அனைத்து விதமான படைப்புகளையும் பார்க்கும் பொழுது உங்களுக்கு ஒரு குழப்பம் ஏற்படும். ஒரு 20 ஆண்டுகளுக்கு முன்பு வரை தமிழில் எழுதப்பட்ட கவிதைகள், கதைகள் இவற்றையெல்லாம் பார்க்கும்போது நாம் தமிழில் தான் வாசிக்கிறோமா அல்லது தமிழ் வாழ்க்கையைத்தான் எழுதியிருக்கிறோமா என்றெல்லாம் நமக்கு ஒரு சந்தேகம் இருந்திருக்கும்.
தொடர்ந்து இலக்கிய உலகத்தில் இருந்திருக்கக்கூடிய யாருக்குமே அந்த மாதிரியான ஒரு குழப்ப நிலையில் நாம் இருந்து வந்திருக்கிறோம். ஆனால் ஒரு பெருவெள்ளம் பாயும் பொழுது அது தெளிவாக இருக்காது, அதனுடைய வேகம் இருக்கும், அதனுடைய நிறம் மங்கலாக இருக்கும். ஆனால் வெள்ளம் வடிய வடிய ஒரு தெளிவு இருக்கும். நீங்கள் அந்த பெருவெள்ளத்தை பார்த்திருப்பீர்கள் என்று நினைக்கிறேன். நான் களக்காட்டில் இருக்கிறவன், மலை அடிவாரம். அந்த பெருமழை பெய்த உடனேயே அந்த வெள்ளம் எப்படி வரும் என்றால் கருத்த தண்ணீராகவே வரும், கரு கருப்பாக இருக்கும். அது ஏன் கருப்பாக இருக்குன்னா ஊர்காட்டு தண்ணியை பூரா அடிச்சுக்கிட்டு வரும், ஊர்காட்டு அழுக்க பூரா எடுத்துக்கிட்டு வரும். இதுதான் வெள்ளம் என்பது இதுதானா என்று நமக்கே சந்தேகம் வரும். இப்படி ஒரு கருப்பான ஒரு வெள்ளம் வருமா அப்படின்னுட்டு. அதை நான் சின்ன வயசுல பார்த்தவன். அப்புறம் கொஞ்சம் ஒரு அரை மணி நேரத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அப்படியே வெள்ளம் புரண்டு வரும்போது செம்மண் அப்படி திரண்டு வந்த மாதிரி இருக்கும். அது செம்மண் வெள்ளமா அல்லது நீரோட்டமா அப்படிங்கிற ஒரு குழப்பம் அந்த நேரத்துல வரும். ஏனென்றால் அது மலை அடிவாரத்தில் உள்ள செம்மண்ணை பூரா அடிச்சுக்கிட்டு வரும். அப்புறம் போக போக என்ன ஆகும்னா அந்த நேரம் மங்கிக்கிட்டே வரும். கொஞ்ச நேரத்துல ஒரு 2 மணி நேரம் 3 மணி நேரம் போனீங்கன்னா அந்த நேரம் எப்படி இருக்கும்னா ஒரு மாதிரியான அதாவது மரத்தூள்களையெல்லாம் அடிச்சுட்டு வந்த அந்த வெள்ளம் எப்படி இருக்கும் அந்த மாதிரி இருக்கும். மறுநாள் நீங்க பாத்தீங்கன்னா அந்த வெள்ளம் வந்து அழகான தேநீர் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி தேநீர் வடிவத்தில் அந்த தண்ணீர் ஓடிக்கிட்டே இருக்கும். அப்பதான் நமக்கு அந்த தண்ணியில குதிச்சு விளையாடணும் போல இருக்கும், குளிக்கணும் போல இருக்கும். அது வரைக்கும் வந்த அந்த கருப்பு, அந்த செம்மண், அப்புறம் அந்த செம்மண்ணும் கருப்பும் கலந்த ஒரு ஒரு ஊடலான நிறம், இதையெல்லாம் போனதுக்கு அப்புறம்தான் நமக்கு அந்த தண்ணீர் கிடைக்கும். அதற்கு பிறகுதான் தெளிவான நீர், அந்த வெள்ளம் வடிய வடிய இன்னும் தெளிவான நீர் கிடைக்கும். அந்த மாதிரிதான் தமிழ் இலக்கியத்திலே ஒரு போக்கு இருந்தது. ஒரு 20 வருஷத்துக்கு முன்னால, நான் 40 வருஷமா எழுதிட்டு இருக்கிறேன். ஒரு 20 வருஷத்துக்கு முன்னால நீங்க பாத்தீங்கன்னா எனக்கே குழப்பம் வந்துடும். நாம் எழுதுறது இலக்கியம் இல்லையா, நாம் எழுதுறது கதை இல்லையா அப்படிங்கிற ஒரு குழப்பம் வந்தது. ஏனென்றால் நமக்கு சிறுகதையோ நாவலோ நமக்கு மேலை நாடுகளிலிருந்து வந்தது. கவிதை நம்மோடு இருந்தது. கவிதை தான் நம்முடைய முதல் அடையாளம். இலக்கிய அடையாளம் எதுன்னா கவிதை தான். ஆனால் நாவலும் சிறுகதை நம்முடைய மண்ணிலிருந்து வரல, அது மேலை நாட்டு வாழ்க்கை முறையிலிருந்து வந்தது. மேலை நாட்டு வாழ்க்கை முறையில இருந்து நம்மை சிறுகதையும் நாவல்களும் தொட்டாலும் அதனை புதுமை பித்தனோ, அழகிரிசாமியோ, ராஜநாராயணனோ, ரகுநாதனோ அல்லது வண்ண நிலவனோ இவர்கள் எல்லாமே அதை மிகவும் திறம்பட முறையில் மேம்படுத்தினார்கள்.
அந்த மேம்படுத்தப்பட்ட இலக்கியத்தை தான் நாம் வாசித்துக் கொண்டிருக்கிறோம். அதுதான் நம்மை தொட்டு கொண்டிருக்கிறது. இன்றைக்கு இலக்கிய வடிவத்தை நீங்கள் பார்ப்பீர்களே ஆனால் அதனுடைய வடிவத்திலே ஒரு தெளிவு வந்து விட்டது என்பதை நாம் கூர்மையாக புரிந்து கொள்ளலாம். சுந்தர ராமசாமி புளிய மரத்தின் கதையை எழுதினார். அசலான யதார்த்த இலக்கியம். பிறகு சில காலம் கழித்து ஒரு நவீன எழுத்து முறையில் அவர் ஜே ஜே சில குறிப்புகளை எழுதினார். அப்போது தமிழ் இலக்கிய உலகத்திலே ஒரு சின்ன அதிர்வு. ஓ, கதைகளை இப்படியெல்லாம் சொல்ல முடியுமா, இந்த மாதிரிலாம் எழுத முடியுமா என்று ஒரு பெரிய இளைஞர் வட்டம் திரண்டது. அது எழுத்துக்கு ஒரு வேகத்தை கூட்டியது, எழுத்தினுடைய பரிமாணத்தை விரித்தது. பிறகு அந்த முறையானது நிறைய பேர் பின்பற்றினார்கள். பின்னர் நீண்ட காலம் கழித்து சுந்தர ராமசாமி அவர்கள் குழந்தைகள் பெண்கள் ஆண்கள் என்ற நாவலை எழுதினார். அது அசலான யதார்த்த நாவல். எல்லோருமே ஆச்சரியப்பட்டார்கள். ஜே ஜே சில குறிப்புகள் என்கிற நவீன இலக்கிய வடிவத்திலே எழுதிவிட்டு இப்படி பெண்கள், குழந்தைகள், பெண்கள், ஆண்கள் என்ற ஒரு யதார்த்த இலக்கியத்திற்கு வந்திருக்கிறாரே என்று. அது தாழ்வு அல்ல, அது ஒரு வளர்ச்சி நிலை. சுந்தரராமசாமியுடைய எழுத்துக்களை பார்த்தால் படிப்படியாக வளர்ந்து புளிய மரத்தின் கதையிலிருந்து ஜே ஜே சில குறிப்புகளுக்கு ஒரு உச்சத்தை தொட்டு மீண்டும் அந்த உச்சத்தை சமநிலைப்படுத்தக்கூடிய ஒரு போக்காக குழந்தைகள், பெண்கள், ஆண்கள் இருந்தது. இதே கட்டத்தில் ஜெயகாந்தனோ ஜானகிராமனோ அசோகமித்திரனோ வண்ணநிலவனோ தொடர்ந்து ஒரு யதார்த்தமான போக்குகளை வைத்துக் கொண்டிருந்தார்கள். நீங்க ஜானகிராமனுடைய கதையை வாசிச்சீங்கன்னா அந்த நாவலில் வரக்கூடிய ஆண்கள் பெண்கள் அன்பையே விதைத்துக் கொண்டிருப்பார்கள். மனிதருக்கு மனிதன் உறவுகளை வளர்த்துக் கொண்டிருப்பார்கள். அவர் தன்னுடைய எல்லைகளை எல்லாம் மீறி தான் வாழ்ந்த சமூகத்தின் கட்டுமானங்களை எல்லாம் உடைத்து எறிந்து கொண்டு தொடர்ந்து அன்பை பேசியவர். அந்த நாவல்களில் வரக்கூடிய கதைகளில் வரக்கூடிய ஒவ்வொரு பெண்ணும் ஒவ்வொரு மனிதனை நேசிக்கக்கூடியவராக இருப்பார். அவர்களை தொட்டு பழக வேண்டும் என்று விரும்புவார்கள். இதெல்லாம் இந்திய நம்முடைய தமிழ் மரபிலே இல்லை என்று நாம் நினைத்துக் கொண்டிருப்போம். அவர் இல்லை இல்லாததை எழுதினார். ஏன் எழுதினார் என்றால் ஒரு மலர்ச்சி, ஒரு வளர்ச்சி வர வேண்டும். அந்த வளர்ச்சி வர வேண்டும் என்பதற்காகத்தான் அவர் அப்படியெல்லாம் எழுதினார். அன்பு இலக்கியத்தினுடைய தார்மீகமான நோக்கம் என்னவென்றால் அன்புதான். எவ்வளவுதான் நாம் படித்தாலும் வாசித்தாலும் கடைசியில் நம்முடைய மனநிலை எங்கே போக வேண்டும் என்றால் அந்த அன்பை நோக்கித்தான் செல்ல வேண்டும். அதைத்தான் ஆண்டாள் பிரியதர்ஷினி அவர்கள் சொன்னார்கள். அன்பைத்தான் விதைக்க வேண்டும். அந்த அன்பை விதைத்த அந்த அருமையான ஒரு மனிதர் இன்று கொல்லப்பட்ட ஒரு நாள். இந்த இடத்திலே இருந்து நாம் இன்றைக்கு அன்பை பேசுவதற்கு, இலக்கியத்தை பேசுவதற்கு ஒரு உகந்த தருணம் என்று நான் நினைக்கிறேன். அதிலே ஒரு முதல் பேச்சாளராக இருந்து பேசுவது எனக்கு மிகுந்த மகிழ்ச்சியை தருகிறது.
பின்னவீனத்துவம், நவீனத்துவம், பின்னவீனத்துவம் வந்தது. அப்புறம் பின் பின் நவீனத்துவம் என்று மாறியது. அப்படி என்றால் இந்த இலக்கியத்தை நீங்கள் எப்படி எழுத வேண்டும் என்ற ஒரு நோக்கம் வரும்போது சொன்னார்கள். அந்த காலத்துல சிலப்பதிகாரம் எழுதணும், அது காவிய காலம். இந்த காலத்துல நீங்க சிலப்பதிகாரம் எழுத முடியாது. இந்த காலத்துல நீங்க சிலப்பதிகாரம் எழுத முடியாது, அது வேற காலம் அப்படின்னு நம்ம சொல்லக்கூடிய ஒரு நேரம் வந்திருக்கு. ஆனால் இந்த காலத்தில் கண்ணதாசனோ வாலியோ அல்லது வைரமுத்துவோ அல்லது பசுவையாவோ வேற யாராகவே இருந்தாலும் சரிதான், அவர்களுடைய இலக்கியங்கள் நேரடியாகவே நம்முடைய மனங்களை தொட்டன. ஏன் தொடுகின்றன என்றால் அந்த ஒரு இலக்கியத்தினுடைய வீச்சு இருக்கிறது அல்லவா, மனித நேயத்தை விதைக்க வேண்டும் என்ற அற்புதமான ஒரு தருணம். அந்த தருணத்தை விதைப்பதற்காக அவர்கள் எடுத்துக்கொண்ட முயற்சி தான் அந்த அவருடைய பேனாக்கள். அந்த பேனாக்களை மட்டும்தான் நாம் இன்று விரும்பிக் கொண்டிருக்கிறோம். இப்போ உங்களுக்கு வந்து நீங்க குழப்பத்துக்கு மத்தியில எந்த வகையில இலக்கியத்தை எழுதுவது? ஒரு மனிதன் படைப்பை எழுதும் பொழுது அவன் எதை எழுத வேண்டும் என்று உங்களுக்கு ஒரு திட்டம் போட முடியாது, உங்களுக்கு ஒரு நெறியை உண்டாக்க முடியாது. ஆனால் நம்முடைய மனதில் அந்த நெறி இருக்கும், அந்த உருவம் இருக்கும். நான் ஒரு நாவல் எழுதினேன், நிழல் நதி என்ற நாவலை சென்ற ஆண்டு எழுதினேன். அந்த நாவலை நான் எழுதும் பொழுது அது என்னுடைய வாழ்க்கையைத்தான் நான் எழுத ஆரம்பித்தேன். ஆனால் அது என்ன ஆயிற்று என்று அந்த நாவல் விரிய விரிய அதற்கு எந்த விதமான ஒரு முன் யோசனையும் இல்லை. நான் எழுத ஆரம்பித்த பிறகு தான் அந்த நாவலை தன்னை வளர்த்துக் கொள்கிறது. நாவல் தான் தன்னை வளர்த்து கொண்டது. அந்த நாவலில் நான் எழுத ஆரம்பித்த என்னுடைய கதை அப்படியே மெதுவாக என்னுடைய நண்பர்களை தொடுகிறது. என்னுடைய நண்பர்கள் 4 பேரை தொடுகிறது. 4 பேரை தொட்டு அவர்களுடைய வாழ்க்கையும் சேர்த்தே எழுதுகிறது. என்னுடைய வாழ்க்கை என்பது என்னுடைய வாழ்க்கையாக மட்டுமே இல்லை என்பதுதான் அதிலே உண்மை. நான் எழுதும் பொழுது என்னுடைய நண்பர்கள் ஏன் வந்தார்கள் என்று என்னால் கேள்வி கேட்கவே முடியவில்லை. என்னுடைய நண்பர்கள் வருகிறார்கள், என்னுடைய நண்பர்களின் காதலிகள் வருகிறார்கள், அவர்கள் என்னுடைய வாழ்க்கையிலே ஊடுருவி கொண்டு போகிறார்கள். ஆக என்னுடைய வாழ்க்கையிலே அவர்கள் ஏன் வந்தார்கள், அவர்களுடைய காதலும் அவர்களுடைய வாழ்க்கையும் ஏன் என்னுடைய வாழ்க்கையிலே ஊடுருவ வேண்டும், எனக்கு அந்த திட்டமே கிடையாது. ஆனால் எழுதும் பொழுது என்னுடைய வாழ்க்கையினுடைய அர்த்தங்கள் தன்னைத்தானே விரித்துக் கொள்கிறது. நான் கண்டறியாத என்னுடைய வாழ்க்கை எனக்கு பின்னாலே ஒன்று இருக்கிறது என்ற உண்மையை நான் அப்போதுதான் தெரிந்து கொண்டேன். ஒருவர் கேட்டார், இந்த நாவல்ல கபீர்னு ஒரு பாத்திரம் வருதே, அது நீங்களா அப்படின்னுட்டு. ஏன் நானாகத்தான் நீங்க நினைக்கிறீங்களான்னு கேட்டேன். இல்ல, எனக்கு உங்களை தெரியும், உங்களுடைய 40 வருஷம் எழுத்த தெரியும், இந்த கதையை படிக்கும்போது அது நீங்களா தான் இருப்பீங்களோன்னு நினைச்சேன் அப்படின்னாரு. இல்ல, அது நான் தாங்க அப்படின்னேன். நீங்க தானே, ஏன் அதை அவ்வளவு தர மட்டமா எழுதிருக்கீங்க அப்படின்னாரு.
இல்லையே, நான் தரமட்டமா இல்லையே அப்படின்னு. நீங்க நல்லா இருக்கீங்க, ஆனா உங்க கதாபாத்திரம் ஏன் அப்படி இருந்துச்சு அப்படின்னு கேட்டார். அவனுக்கு என்ன மனசுல அவ்வளவு வன்மம், அவ்வளவு வெறுப்பு அப்படின்னாரு. நான் அப்படிதான் எழுதியிருக்கேனா அப்படின்னு கேட்டார். ஆமா, அப்படிதான் எழுதியிருக்கீங்க அப்படின்னாரு. அப்ப அதான் உண்மையா இருந்திருப்பேனா? நான் உண்மையா அப்படிதான் இருந்திருப்பேன் போல் இருக்கு. நான் என்ன அறியாமே நான் என்னை வெளிப்படுத்திட்டேன். அதுதான் என்னை அறியாமல் நான் என்னை வெளிப்படுத்துகிறேன் பார்த்தீங்களா, அதுதான் இலக்கியம். நான் நல்ல மனுஷன், நான் யோக்கியன், நான் நல்ல முறையில காதலிச்சேன், நான் நல்ல முறையில வாழ்ந்தேன் அப்படின்னு நான் சொன்னா அது பொய்யாக போயிடும். அந்த பொய்யான வாழ்க்கையை நான் உங்கள்கிட்ட சொல்லி பேர் வாங்கலாம், புகழ் வாங்கலாம், பணம் சம்பாதிக்கலாம். ஆனா என்னுடைய மனசாட்சியை நான் வித்துட்டு தான் அந்த வேலையை பார்த்திருப்பேன். அந்த மனசாட்சியை வித்ததுக்கு அப்புறம் நான் இலக்கியவாதி என்று சொல்ல முடியாது. 40 வருஷமா எழுதிட்டு இருக்கிறேன். எந்த விதமான பேருக்கும் புகழுக்கும் அடிமைப்பட்டவன் கிடையாது. நான் எழுதிய ஆரம்ப காலத்து கதைகள் தான் சின்ன சின்ன பத்திரிகைகள் தான். பெரிய பத்திரிகைகளுக்கு இன்னைக்கு வரைக்கும் நான் போனது கிடையாது. மொத்தமே ஒரு 4 அல்லது 5 கதைகள் தான். ஒரு 70 கதைகள் எழுதியிருக்கிறேன். 4 அல்லது 5 கதைகள் தான் பெரிய பத்திரிகைகள் எழுதியிருக்கிறேன். மற்ற எல்லாமே சின்ன பத்திரிகைகள் தான் வந்திருக்கு. சின்ன பத்திரிகைகள் எழுதி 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 எழுதித்தான் நாம் வளர்ந்திருக்கிறோம். அந்த எழுதி எழுதித்தான் இவ்வளவு பெரிய கூட்டத்தை நாம் இன்று பார்க்கிறோம். அப்படின்ற என்னன்னா, உங்களுடைய இலக்கியம் என்பது, உங்களுடைய எழுத்து என்பது நேர்மையாக இருக்க வேண்டும். அது உங்களுடைய மனசிலிருந்து தான் வரணும். வெறும் கையிலிருந்து வரக்கூடாது. கையில பேனா இருக்கு, கையிலிருந்து எழுதக்கூடாது. அதற்கெல்லாம் வேற சினிமாக்கள் இருக்கு, அந்த சினிமாக்கெல்லாம் பார்த்துட்டு போயிடலாம். நம்முடைய வாழ்க்கையிலுடைய வாழ்க்கையை எழுதும் பொழுது நாம் உடைபடுவோம். நாம் அங்கு நல்ல மனிதனா கெட்ட மனிதனா என்பதை அந்த இலக்கியம் தீர்மானிக்கும். ஆனால் அது ஒரு வாழ்க்கையினுடைய பரிமாணம். அந்த பரிமாணத்தை சொல்வதற்குத்தான் நம்முடைய முன்னோர்கள் முயன்றார்கள், நாமும் முயல்கிறோம். இந்த வாழ்க்கையை நீங்க தொழும் பொழுது அன்புதான் எங்கும் பிரதானமாக இருக்கும். அந்த அன்பை நீங்கள் விட்டு விட்டால் நாம் வேறு இடத்துக்கு போயிடுவோம். எங்க போயிருவோம்? ஜாதிக்கு போயிருவோம், இனத்திற்கு போயிருவோம், மதத்திற்கு போயிருவோம். அப்படி போகும் பொழுது நம்மகிட்டே சொல்லுவாங்க, நீங்க என்ன சொல்லியிருக்கிறாங்க, சொல்லுவாங்க என்றெல்லாம் இல்லை, சொல்லியிருக்காங்க, என்ன களந்தை நீங்க எழுதுறீங்க, எதுக்கு நம்ம சமுதாயத்தை பத்தி எழுதுறீங்க? அப்ப என்ன செய்யறது? சமுதாயத்தை பத்தி எழுதுனா நம்ம சமுதாயத்தை பத்தி எழுதுனா வேற எதை பத்தி எழுதுனா அடுத்த சமுதாயத்தை எழுதுங்க. அடுத்த சமுதாயத்தை எழுதணுமா? நம்ம சமுதாயத்தை பாதுகாக்கணுமா? அதனால தான் பெருமாள் முருகனுக்கு அடி விழுது. பெருமாள் முருகன் அவரே எழுதுறாரு, பெருமாள் முருகன் இறந்து விட்டான். ஏன்? அவரு ஒரு வரலாறு எழுதுகிறார், ஒரு நடப்பியலை எழுதுகிறார். அந்த நடப்பியலை எழுதுவதற்கு நமக்கு அனுமதி இல்லை. எதனால் அனுமதி இல்லை? அது ஒரு குறுகிய வட்டம் ஒண்ணு இருக்குது. அந்த குறுகிய வட்டத்திலிருந்து அவங்க இலக்கியத்தை பார்க்கிறாங்க. இலக்கியத்தை பார்க்கும்போது நீ நம்மளை காட்டி கொடுக்கிறாய், நம்மை இழிவுபடுத்துகிறாய் என்று சொல்கிறார்கள்.
அந்த பெருமாள் முருகனை கதற கதற வைத்தார்கள். இன்றைக்கு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எழுத்தாளர்களில் பெருமாள் முருகனின் எழுத்துக்கள் மட்டும்தான் அகில உலகிற்கும் சென்று இருக்கிறது. அவருடைய நாவல்கள் அனைத்தும் இன்றைக்கு மொழிமாற்றம் செய்யப்படுகின்றன. ஆங்கிலத்தில், ஜெர்மனியில், பிரெஞ்சில், ஜப்பானில் எல்லா இடங்களிலும் அவருடைய நாவல்கள் மொழிமாற்றம் செய்யப்படுகின்றன. ஏன்? அவர் சொன்னார், என்னை நான் பெருமாள் முருகனாகிய நான் இறந்து விட்டேன் என்று சொன்னபோது அவருக்கு கை கொடுத்தது தமிழ்நாடு கலை இலக்கிய பெருமன்றம், முற்போக்கு எழுத்தாளர் சங்கம், பத்திரிகைகள், குறிப்பாக இந்து போன்ற பத்திரிகைகள், இவர்களெல்லாம் இருந்து அவருடைய பாதுகாப்பை உறுதி செய்த பிறகு அந்த நிகழ்வு உலகம் பூராவையும் உலுக்கியது. ஒருவன் ஜாதியின் பெயரால் ஒருவன் எழுதக்கூடாது என்று சொல்லப்படுகிறான். அவனுடைய எழுத்து முடக்கப்படுகிறது, அவனுடைய மனசாட்சி முடக்கப்படுகிறது, இதை நாம் ஒப்புக்கொள்ள முடியாது என்று சொன்ன பிறகு வாஷிங்டன் போஸ்டும் நியூயார்க் டைம்ஸும் தலையங்கங்கள் எழுதுகின்றன. தமிழ்நாட்டிலே கருத்து சுதந்திரம் பறிக்கப்படுகிறது, ஒரு எழுத்தாளன் மறிக்கப்படுகிறான், ஒரு எழுத்தாளனுடைய உரிமை பறிக்கப்படுகிறது என்று எழுதிய பிறகு பெருமாள் முருகன் உலகம் பூராவும் இன்று அறியப்பட்ட ஒரு உருவம், அறியப்பட்ட எழுத்தாளர், அறியப்பட்ட நாவலாசிரியர். இன்றைக்கு அவருடைய இலக்கியங்கள், அவருடைய படைப்புகள் அனைத்தும் லட்சக்கணக்கான ரூபாய் மதிப்பிலே உலகம் பூராவும் சுற்றி கொண்டிருக்கிறது. எனவே இலக்கியம் என்று சொல்லும் பொழுது நீங்கள் ஒரு ஜாதிக்குள் நிற்க முடியாது, ஒரு இனத்திற்குள் நிற்கக்கூடாது, ஒரு மதத்திற்குள் நிற்கக்கூடாது. நாம் என்ன எழுதுகிறோமோ அது பொதுவான உலகத்திற்கு வெளிச்சம் தரக்கூடியதாக இருக்க வேண்டும். எந்த விஷயமும் நம்மை மடக்கக்கூடாது. நாம் நம்முடைய மனதை திறந்துவிட வேண்டும். நான் களந்தை பீர் முகமதை நான் யோக்கியன் என்று சொல்வதற்கு உலகத்தில் அந்த அனுமதியே கிடையாது. நான் நல்லவன் அதையும் சொல்லலாம், ஆனால் என்னுடைய இலக்கியம் அது நல்லதாக இருக்க வேண்டும். என்னை திறந்த பிறகுதான் என்னுடைய இலக்கியம் பேச வேண்டும். என்னை உயர்த்துவதில் அது இலக்கியமாகாது, என்னை பாராட்டுவது அது இலக்கியமாகாது, அது எழுத்தாகாது. எனவே இந்த எழுத்து முறைகளுக்குள் உங்களுக்கு எந்த விதமான குழப்பமும் வரக்கூடாது. உங்கள் மனதில் என்ன இருக்கிறதோ அதை நீங்கள் எழுதுங்கள். எழுதலாம், ஒவ்வொருவரும் எழுதலாம், ஒவ்வொருவரும் நாவலாசிரியர், ஒவ்வொருவரும் கதாசிரியர். என்னுடைய நண்பர் மீரான்மையின் இருக்கிறார், உங்களுக்கு அவர் தெரியாது, வெறும் நாவலாசிரியராக தெரிந்து வைத்திருப்பீர்கள், எழுத்தாளராக தெரிந்து வைத்திருப்பீர்கள். அவர் பிப்ரவரி 9ஆம் தேதி வெளியாகக்கூடிய லால் சலாம் படத்திலே அவர் நடித்திருக்கிறார். அவர் ஒரு சிறந்த கலைஞர், கேட்டீங்களா? ஆனா ஒரு அவ்வளவு அருமையான ஒரு மனிதர், அவ்வளவு அருமையான ஒரு மனிதர்.
ஒரே ஒரு விஷயத்தை, சொந்த விஷயத்தை மட்டும் நான் அந்த இடத்துல பகிரங்கமாக சொல்ல விரும்புகிறேன். என்னுடைய மகனுக்கு அவர்தான் ஞானத்தந்தை. நன்றி, வணக்கம். இந்த வாய்ப்பு தந்த உங்கள் அனைவருக்கும் நன்றி. நல்ல இந்த நிகழ்ச்சி நல்லபடியாக நடக்க வேண்டும் என்று மனமாற வாழ்த்து விடைபெறுகிறேன். நன்றி.